Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கீழா நெல்லி அப்படிங்கிற மூலிகையை பற்றிங்க. இந்த மூலிகையை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இது பெரும்பாலும் எல்லாருக்குமே இந்த கீழா நெல்லியை பற்றி தெரியும். இந்த செடி வந்து எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. மேலே வந்து இலை வந்து குட்டி குட்டியாகவும், கீழே வந்து இந்த இலைக்கு அடியில் காய்கள் வரிசையாக குட்டி குட்டியாக காய்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் கீழா நெல்லி. இதனுடைய மருத்துவ பயன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம மஞ்சக்காமாலைக்கு இதை வந்து மருந்தாக பயன்படுத்துகிறாங்கங்கிறது பொதுவாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் வந்து இது இன்னும் நிறைய நோய்களுக்கு வந்து மருந்தாக பயன்படுது அப்படிங்கிறது அதிகமாக யாருக்கும் தெரியாது. என்னன்னா, இந்த கீழாநெல்லியை கொஞ்சம் நம்ம சாப்பிட்டுட்டே வரும்போது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சரியாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை அடிக்கடி சாப்பிடும்போது கண் நோய்கள் வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கீரையை அரைச்சு பச்சையாக நம்ம வந்து 3 நாளுக்கு தொடர்ந்து பசும்பாலோட சாப்பிடும்போது நம்மளோட உடம்போட சூடு வந்து குறைஞ்சு உடம்பு வந்து நல்ல குளிர்ச்சி ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வயிறு புண்ணு வந்து குணமாகிறதுக்கு ஒரு கைப்பிடி அளவு கீழா நெல்லியை அரைச்சு மோரில் கலந்து டெய்லியும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் வயிறு புண்ணு, அல்சர் அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும்னு சொல்லி சொல்கிறாங்க. வெறும் கீழா நெல்லியை வந்து அரைச்சு இந்த சொறி சரங்கு, ஆறாத புண்ணு அது மேலெல்லாம் தடவும் போது அதெல்லாம் வந்து சீக்கிரமாக குணமாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இலைய வந்து நம்ம நல்லா மென்று சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் பல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து நமக்கு சரியாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இலைகளை வந்து உள்ளுக்க சாப்பிட்றது மூலயமா புற்றுநோய்கள் வர்றது தடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம மருத்துவ முறைப்படி அரைச்சு பாலோட கலந்து குடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லைங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு சாம்பார்லேயோ அல்லது ரசத்துலேயோ இல்லை சட்னிலேயோ சும்மா கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குமோ, எப்போ இந்த இது கிடைக்கோ அப்போ வந்து நீங்கள் சேர்த்துனீங்கன்னா போதும். இது வந்து உங்களுக்கு ரோட்டோரங்களில் கூட முளைச்சிருக்கும். நீங்கள் வீட்டில் தோட்டம் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இதை தனியாக வளர்த்துறக்குன்னு நீங்கள் சிரமப்பட வேண்டியதில்லை. இது ஆல்ரெடி ஏதாவது நீங்கள் செடி வச்சிருக்கிறது கூடயே இது வந்திருக்கும். அதுக்காக தான் இந்த செடியை நீங்கள் அடையாளம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ இதாக காட்டுறேன். உங்களுக்கு வந்து அந்த செடிகள் பாருங்க. நான் இப்போ வந்து ஒரு இது மல்லிகை வந்து பதியம் போட்டு வச்சிருக்கேன். அதுலதான் இது வந்து நான் வைக்கல, இதை தானா வந்து அப்படியே வந்து வந்திருக்குது. இப்போ இதை வந்து நீங்க டெய்லியும் ஒரு கொத்து ரசத்துல இப்படி ஒரு கொத்து பிச்சு நீங்க போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா போதும். இது வந்து நமக்கு நிறைய நோய் எதிர்ப்பு ஆற்றலை கொடுக்குதுன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மூலிகையை அடையாளம் கண்டு நீங்க கண்டிப்பா பயன்படுத்தி பயன்பெறுங்க. இது போல பயனுள்ள தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.